தூத்துக்குடியில் பசுமை தாமிரம் இந்த உற்பத்தி ஆலையை அமைக்க அனுமதி கோரி வேதாந்தா குழுவின் மனுவை விசாரணைக்கு ஏற்றது சென்னை உயர்நீதிமன்றம். காற்று, நீர், நிலத்திற்கு மாசு ஏற்புடையதாக கூறி 2018ல தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை தமிழக அரசு மூடினாங்க. ஸோ இதனை எதிர்த்து வேதாந்தா நிறுவனம் தாக்கல் செய்த வழக்கை 2020ல சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதற்கு உச்சநீதிமன்றமுமே உறுதி செய்தது. ஸோ இந்த நிலையில தற்பொழுது புதிய தொழில்நுட்பங்களின் அடிப்படையில பசுமை தாமிர உற்பத்தி ஆலை அமைக்க அனுமதி கோரி வேதாந்தா நிறுவனம் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. தற்பொழுது வேதாந்தா தாக்கல் செய்துள்ள மனுவில் 2024ஆம் ஆண்டு ஜூன் முதல் நவம்பர் வரைக்கும் தமிழக தொழில்துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறையை செயலாளர்களுக்கு பசுமை தாமிர தொழிற்சாலையை குறித்து 6 மனுக்கள் அனுப்பியும் அவை பரிசீலிக்கப்படவில்லைன்னு குறிப்பிடத்தக்கது. சோ இந்த மனுக்களை முறையாக நியாயமாக பரிசீலிக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும். இதே நேரத்துல மத்திய சுற்றுச்சூழல் துறை மற்றும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் நிபுணர்களை அடங்கிய குழுவை அமைத்து பசுமை தாமிர ஆலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய வேண்டும் சொல்லிட்டு மனுவில சொல்லியிருக்காங்க. சோ தலைமை நீதிபதி எம்.எம். ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் இவங்களுடைய அமர்வுல இதனை விசாரித்து அப்பொழுது சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு மனுதான் அனுப்பப்பட்டது உள்ளதை தவிர முறையான விண்ணப்பங்கள் எதுவுமே தாக்கல் செய்யப்படவில்லைன்னு அரசு தரப்பு சுட்டிக்காட்டியிருக்கு. ஸோ மேலும் மூடப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலை வளாகத்திற்குள் அபாயகரமான கழிவுகளை அகற்றுவது தொடர்பான வழக்குகள் நிலுவையில தான் இருக்கு இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளுடன் இந்த வழக்கையுமே இணைத்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு விசாரணையை 4 வாரங்களுக்கு ஒத்திவைத்திருக்கு. இதன் மூலம் உயர்நீதிமன்றம் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்த்தி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த தீர்ப்பு வெறும் தீர்ப்பு கிடையாது, அனுமதியுமே கிடையாது, மறுப்பும் கிடையாது. ஆனா ஒரு வாய்ப்பு, ஒரு நியாயமான ஆய்வு. சோ வளர்ச்சி என்றால் வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், எதிர்காலம் தொடர்புடையது. சுற்றுச்சூழல் மேம்பாட்டு என்பது உயிர்களின் ஆரோக்கியம், பாதுகாப்பை சார்ந்தது. ஆனா இந்த இரண்டுமே ஒன்றுக்கொன்று முரண்படாமல், குறிப்பா இந்த வேதாந்தா முன்வைக்கும் கிரீன் காப்பர் திட்டம் பழைய தொழில்நுட்பம் கிடையாது, புதிய தலைமுறை தொழில்நுட்பம், மேம்படுத்தப்பட்ட மாசு கட்டுப்பாட்டு தொழில்நுட்பம், 70% வழக்கமான உற்பத்தி, 30% மறுசுழற்சி, இ-வேஸ்ட், 34% வரைக்கும் கார்பன் வெளியீடு குறைப்பு, கடல் நீர் சுத்திகரிப்பு, குடிநீர் வழங்கல், வெளிப்படையான சுற்றுச்சூழல் கண்காணிப்பு. இதற்கு 100 கோடி மதிப்பிலான CSR சமூக நல திட்டங்கள்னு அனைத்தையுமே உள்ளடங்கிய ஒரு திட்டம். சுற்றுச்சூழலையும் காத்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியையும் உறுதி செய்வது சாத்தியம் இல்லைன்னு இந்த வழக்கு உறுதி பண்ணிருக்கு. சோ இதுக்கு உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.